Friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி டிஃபன் ஐட்டத்துக்குலாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ஈஸியாக சுவையாக செய்யக்கூடிய chutney ரெசிபி. இந்த முறையில் நீங்கள் இட்லி தோசைக்கு chutney அரைச்சி கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் நீங்களும் இந்த சட்னியை செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க இந்த chutney ரெசிபியை பார்க்கலாம். இப்போ ஸ்டவ் மேலே கடாயில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் அஞ்சு பூண்டு பற்கள் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு அஞ்சு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ பூண்டு மிளகாவும் வதங்கினதும் இதில் மூணு பெரிய சைஸ் வெங்காயம் சேர்த்துருக்கேன். வெங்காயத்தை நல்லா ஒரு மூணு நிமிஷம் போல் கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வந்ததும் இதில் தக்காளி பழம் சேர்த்துக்கலாங்க. நாட்டு தக்காளியாக நல்லா பழுத்த பழமாக ஒரு அஞ்சு தக்காளி பழம் சேர்த்துருக்கேன். இப்போ தக்காளி பழம் சேர்த்து மிதமான தீயில ஒரு அஞ்சு நிமிஷம் போல் வெங்காயம் தக்காளி வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை சூடு நல்லா முழுமையாக ஆறி வரட்டுங்க. இப்போ சூடு ஆறினதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். தேவைக்கேற்ப அரை டீஸ்பூன் கல் உப்பு சேர்த்து தண்ணி விடாமல் chutney அரைச்சி எடுத்துகிட்டு வரலாங்க. இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு, chutney இருக்கட்டும். இப்போ ஸ்டவ் மேலே கடாயில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, கால் டீஸ்பூன் அளவுக்கு சின்ன சீரகம், ரெண்டு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். ஒரு சிட்டிக்கை அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இது எல்லாம் பொரிஞ்சதும் கொஞ்சமாக கருவேப்பிலை வாசனைக்கு. இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம அரைச்சி வச்சு சட்னியை சேர்த்துக்கலாங்க. chutney சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இதில் ஒரு அரை டம்ளர் தண்ணியும் சேர்த்துருக்குங்க. தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இப்போ நம்ம அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ஒரு மூணு நிமிஷம் போல் chutney நல்லா கொதிக்க விடலாம். இப்போ பார்த்திங்கன்னா chutney ஒரு மூணு நிமிஷம் போல் நல்லா கொச்சி வந்திருக்கு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. இதில் லாஸ்ட்டாக கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வெல்லம் இல்லை நாட்டு சக்கரை சேர்த்துக்குங்க. சுவை இன்னும் நல்லா இருக்குங்க. இப்போ நம்மளுடைய kara chutney ரெடி ஆயிடுச்சுங்க. மல்லிகைப்பூ மாதிரி இட்லிக்கும் இந்த சட்னிக்கும் அவ்வளோ ருசிங்க. எவ்வளோ வச்சாலும் சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. இட்லி காலியாகுதோ என்னவோ chutney சீக்கிரம் காலி ஆகிடுங்க. இதே முறையில் நீங்களும் இந்த kara chutney செய்து பாருங்கள். ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருந்ததுங்க. செய்து பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.